ஒரு மான் பிரசவ வலியில துடிச்சது. அவசரத்துக்கு பக்கத்துல காலியா இருந்த சிங்கத்தோட குகையில போய் குட்டியை போட்டுச்சு. சிங்கம் திரும்ப குகைக்கு வரலன்ன உடனே அந்த மான் அந்த குகையிலேயே தன்னோட குட்டிகளோட வாழ ஆரம்பிச்சிட்டு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நாள் சிங்கம் தன்னோட குகைக்கு திரும்பி வந்துச்சு. இப்போ இந்த சிங்கத்திலிருந்து எப்படி தன்னோட குட்டிகளை காப்பாற்றலாம்னு யோசிச்ச மான் குகைக்குள்ள போய் தன்னோட குட்டிகள்கிட்ட, சிங்கம் குகைக்கு பக்கத்துல வர்றப்போ எல்லோரும் சத்தமா எனக்கு சாப்பிட்றதுக்கு சிங்கக்கறி வேணும்னு கத்துங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதே மாதிரி சிங்கம் பக்கத்தில் வரும்போது எல்லா குட்டிகளும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சிங்கக்கறி வேணும் அப்படின்னு சத்தமாக சொல்லிச்சு. இதை கேட்ட சிங்கம் தன்னை விட பலமான ஏதோ ஒரு மிருகம் உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டு. சிங்கம் ஓடி வர்றதை பார்த்த நரி சிங்கத்திட்ட, என்னண்ணே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சிங்கம் நடந்ததை சொல்லிச்சு. அதுக்கு நரி, என்ன இதுக்கானே ஓடி வாரீங்க, அந்த குகையில் வேற யாரும் இல்லைனே, ஒரு மான் தன்னோட குட்டிகளோட தான் இருக்கு, வாங்க நம்ம போய் அந்த மானை வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு சிங்கம் நரிக்கிட்ட, இங்கே பாரு, நீ தந்திரக்காரன், உன்னெல்லாம் நம்ப முடியாது, உன் வாழை என் வாளோட கெட்டிக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம், மான் இருந்தால் வேட்டையாடி சாப்பிடுவோம், ஆனால் மானுக்கு பதில் ஏதாவது பலமான மிருகம் இருந்தால் ரெண்டு பேரும் அடிபட்டு சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாளை நரியோட வாலில் கட்டிக்கிட்டு அந்த குகைக்கு போச்சு. திரும்ப சிங்கம் நரியோட வர்றதை பார்த்த மான் இப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சது. சிங்கம் குகைக்கு பக்கத்தில் வர்றப்போ இந்த மான் குகைக்குள்ளே இருந்து தன்னோட குட்டிகள்கிட்ட, இங்கே பாருங்க, யாரும் கவலைப்படாதீங்க, நரியனை சொன்ன மாதிரி எப்படியாவது சிங்கத்தை கூட்டிகிட்டு வந்துருவாரு, நாம இன்னைக்கு சிங்கக்கறி சாப்பிட்றோம் அப்படின்னு சத்தமாக சொல்லிச்சு. இதை கேட்ட சிங்கம் மறுபடியும் தலை தெறிக்க பயந்து ஓடிச்சு. சிங்கத்தோட வாலில் கட்டப்பட்டிருந்த நரி அடிபட்டே செத்து போச்சு. ஆமாங்க, நம்மளும் பிரச்சனை வர்றப்போ பயந்து ஓடாம இந்த மான் மாதிரி மாற்றி யோசிப்போம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.